ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் மொட்டை தூண்டில் மீனவன். இவ்வளோ வீடியோ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? போட் ரேஸ் நடக்குன்னு பார்த்தீங்களா? இந்த ரேஸ் எதுக்குன்னு வச்சாங்கன்னா உலக மீனவர் தினம் சரிங்களா? இந்த நவம்பர் 21 உலக மீனவர் தினம் அன்றைக்கு வைக்க வேண்டிய ரேஸு ஞாயிற்றுக்கிழமை வச்சாங்க. இந்த ரேஸு தலைமை தாங்கிறதுக்காண்டி அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களுக்கு கொடியசைக்க ரேஸ் நடந்தது. அதான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நான் வீடியோ எடுக்கலன்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்க முடியல. நான் வந்து ரேஸுக்கு போயிட்டேன். எங்கள் போட்டு வந்து ரேஸில் கலந்து கொண்டுச்சு. அதனால் ரேஸுக்கு நான் போயிட்டேன். அவங்க கொடியசைக்கும் நாங்கள் போன மொதல் போட்டு எங்கள் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம். ஆனால் நாங்கள் போனது முதல்ல போனால் நல்லா வந்தது லாஸ்ட்டாக தான் வந்திருப்போம். மூணாவது போட்டாக வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். ரேஸ் ஆரம்பித்து அவங்க போட்டில் போயிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ போட் ரேஸில் எவ்வளோ ரன்னிங்கில் போகிறாங்க. 3 மைல் தூரம் சரிங்களா? 3 மைல் தூரத்துக்கு இந்த ரேஸ் நடந்தது. அதனால் நாங்கள் 3 மைல் தூரத்துக்கு இந்த ரேஸ் நாங்கள் கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டதுக்கு மூணாவது பரிசு எங்களுக்கு கிடச்சிது. ஃபஸ்ட்டு 2 பரிசுமே எங்கள் சித்தப்பா போட்டு பெரியப்பா போட்டு தான் அடித்தாங்க. வேறு யாருமே அடிக்கலை. 3 போட்டுமே நாங்கள் தான் அடித்தோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, லைக் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இதே மாதிரி நடந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
போட்டே காணும்டா.
இவரு போலையா ரவுண்ட் அடிச்சுட்டு திருப்பி மாதிரி போட்டு சுத்துறோம் இவங்களுக்கு.
விஜயம்ல கொடுத்தா ரெண்டாயிரம்.
வேற என்ன அடிமா ஃபர்ஸ்ட் மறுபடியும் இந்த வாயிலேன்னு எல்லாரும் வாயில விழுறமே.
எல்லாரும் கண்ணா ஆராய்ச்சி கொடுமா.
நீ
காணவே நேற்று தானே வரலாம்.
வேற விட மாட்டேங்கிறாரு பாருங்க அவரு.
எந்த இந்த பட்டிலையும் அடிச்சிட்டாரு போல.
டவுன் டவுன் சாப்ப போ சாப்ப போ.
59 ஃபர்ஸ்ட்.
அட்ரஸ் கொடுத்துட்டாங்க. மொதல் போட்டு ராஜ் இது வரைக்கும் ஏறும்.
தண்ணி கிடக்க மட்டும் ஏய், தண்ணி இருக்க மட்டும் தண்ணி இருக்கிற இடத்துக்கு வரும்.
போடணும்
தண்ணி இருக்கிறதுல தண்ணி இருக்கிற இடத்துக்கு வரும்.
நேரத்துல.
முதலாவது வர்றது
தம்பி
தண்ணி இருக்கிற இடத்துக்கு வரும்.
தருமான நம்பர் கை காட்டி ஜாலி விட்டு வரோம்.
முதல்ல வர்றது
புடி குய்மலை கீழே வந்துடாத.
முதலாவது வந்தது.